Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை மாவட்டத்தில் மத்திய சிறை, அதாவது புழல் மத்திய சிறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தாலே போதும், அவங்களுக்கான தனிப்பட்ட முறையில் வேலைவாய்ப்பு வழங்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
Got a fucking figure ain't a motherfucker pimp when all these niggas be jocking me. Give it to the end, make a cheese, need a green bitch, please, mother.
இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாவட்டம் புழல் மத்திய சிறை ஒன்றில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜாப் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, சமையல்காரர், லாரி ஓட்டுநர், நெசவு போதகர்னு மூணு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பொன்னேரியில் இருக்க கிளைச்சிறைக்கு சமையல்காரரையும் மற்றும் மத்திய சிறைச்சாலை புழலில் இருக்க மத்திய சிறைச்சாலையில் லாரி ஓட்டுநர் மற்றும் நெசவு போதகர்னு சொல்லி ரெண்டு பேர்த்த எடுக்க போகிறாங்க. இந்த வேகன்சிஸ்க்கெலாம் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமையலர் பணிக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷம் சமையல் பணியில் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களோட வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி நாலு வயது பூர்த்தி அடையாதவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணி பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஒதுக்கியிருக்காங்க. இவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது லெவல் டூ பேயில் வருது. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா லாரி ஓட்டுநர் பணி. இவங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இரண்டு வருடங்களும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடங்களும் அதிகபட்ச வயது வரம்பில் தளர்வு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதனாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது லெவல் எயிட்டில் வருது. இந்த ஓட்டுநர் பணிக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படித்திருந்தாலே போதும். முக்கியமாக கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறைஞ்சது ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா நெசவு போதகர். இவங்களுக்கான ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இரண்டு வருடங்களும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடங்களும் அதிகபட்ச வயது வரம்பில் தளர்வு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஜென்ரல் கேட்டகரியில், அதாவது பொது பிரிவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் லெவல் எயிட்டில் வருது. இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினரால் கைத்தறி நெசவு, அதாவது லோயர் கிரேட் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லை, சர்டிஃபிகேட் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
இந்த ஜாப்புக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா வர்ற பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளுக்குன்னு சொல்லி அவங்க தனியாக எதுவும் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கல. நீங்களாக தான் ஒரு அப்ளிகேஷன் ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடணும். அதாவது ஒரு ஏ ஃபோர் சீட்லேயே உங்களுடைய அப்ளிகேஷன் ரெடி பண்ணி, அதாவது கையிலேயே எழுதி கூட நீங்கள் அவங்களுக்கு சப்மிட் பண்ணலாம். அதாவது அது கூட உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பி, அதாவது எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி, உங்களுடைய லைசன்ஸ், ஆதார் கார்டு, இல்லைனா அவங்க கேட்டிருக்க சர்டிஃபிகேட்ஸ், இதை கூட ஜெராக்ஸை அந்த அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட நேரடியாகவோ இல்லை தபால் மூலியமாகவோ அனுப்பிச்சி வச்சிடணும். உங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அஃபிஷியல் ஃபோன் நம்பரையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தெளிவாக உங்களுடைய சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கலாம். வர்ற பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கு மேலே வர்ற விண்ணப்பங்களை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது சிறைச்சாலை துறையில் எடுக்கிற நேரடி நியமன அறிவிப்பு. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். எட்டாம் வகுப்பு படித்த சமையல்காரர்கள், லாரி டிரைவர்கள் மறக்காமல் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த வேலைக்கு தகுதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V one Tamil jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends, thank you.